நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் மூகாம்பிகை, அதோ உங்கள் வேட்பாளர், இது உங்கள் சின்னம். எவ்வளவு பெருமைக்குரிய ஊர். ஆனால் இங்கே தொடர் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஊர்ல பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியுமா என்ற சந்தேகம் வலுக்கும் அளவுக்கு தொடர்ந்து நிற்கிறது. இந்த நேரத்தில் நாங்கள் உங்கள் பிரதிநிதியாக ஒரு பெண் தான் டெல்லிக்கு போக வேண்டும் என்று நினைக்கிறோம். 30 நாட்களில் டார்ச் லைட் சின்னம் தமிழகம் எங்கும் பரவி இருக்கிறது. இது நடிகனை வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம், ஓட்டு போட வரமாட்டார்கள் என்கிறார்கள். நேர்மையான கட்சிக்கு ஓட்டு போட வேண்டும் நீங்கள். அப்படி பார்த்தால், துருவி துருவி தேடி பார்த்தால் இதுதான் மிஞ்சம். மாறி மாறி ரெண்டு பேரும் ஒண்ணுமே செய்யலைங்கிறது நிதர்சன உண்மை. அதை மாற்றும் பலம் உங்கள் கையில் இருக்கிறது. உங்கள் சேவை செய்வதற்கு தலைவர்களை தேடாதீர்கள், என்னை போல் தொண்டனை தேடுங்கள். எங்கள் கட்சியில் உங்கள் வேட்பாளர் சரிவர இயங்கவில்லை என்பதற்கு சான்றுகள் நீங்கள் கொடுத்து அது நிரூபிக்கப்பட்டால் அவருடைய ராஜினாமா கடிதம் உங்களை வந்து சேரும். நீங்கள் நினைத்தால் இவங்க அடுத்து டெல்லிக்கு போகும்போது உங்களுடைய 1 லட்சம் கையெழுத்துடன் போனால் என்ன சட்டம் போட்டாலும் அதை மாற்ற கடமைப்பட்டிருக்கிறது. யார் பிரதமராக இருந்தாலும் தமிழகத்தின் குரல் அங்கே ஓங்கி ஒலிக்கும். குடிசையில்லா தமிழ்நாடு செய்வது எங்களுடைய ஒரு முக்கியமானது. குடிநீர் ஒவ்வொரு வீட்டிற்கும் என்பது எங்களுடைய பிரகடனம். இது பிரதமரை மட்டும் முடிவு செய்யும் தேர்தல் அல்ல, தமிழகத்தின் எதிர்காலத்தை முடிவு செய்யும் தேர்தல். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நாளை நமதே, நிச்சயம் நமதே.